அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். கடந்த ஆறாம் தேதி டிஜிபி அலுவலகத்தின் வாசலில் வைத்து விசிக நிர்வாகிகள் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தியதாக ஒரு பொய்யான குற்றச்சாட்டை சுமத்தி ஏற்கனவே குண்டர் சட்டத்தில் சிறையில் அடைக்கப்பட்டுள்ள அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி மீது இப்போது மற்றொரு வழக்கையும் போட்டு சிறையில் வைத்தே கைது செய்ய முயற்சி செய்துள்ளது காவல்துறை. ஆனா அவங்களோட முயற்சிக்கு இன்றைக்கு சைதாப்பேட்டை நீதிமன்றத்தில் வலுவான செருப்படி கிடைத்துள்ளது. நீதிமன்றத்திலேயே சிறுத்தை குட்டிகள் அசிங்கப்பட்டு நின்றுள்ளனர். இத பத்தி தான் இந்த காணொலியில விரிவா பார்க்க போறோம். வாங்க பேசலாம்.
நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே.
அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் குண்டர் சட்டத்துல கைது செய்யப்பட்டு சிறையில அடைக்கப்பட்டிருக்கிற செய்தி உங்க எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அவர் மீது எதற்காக குண்டர் சட்டம் பாய்ச்சப்பட்டுச்சு? கடந்த ஆறாம் தேதி டிஜிபி அலுவலகத்தின் வாசலில் வைத்தே அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் தன் மீது நில ஆக்கிரமிப்பு புகாரை கொடுத்த விசிக நிர்வாகிகளை பழிவாங்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு அவர்கள் மீது கத்தியை வைத்து கொலைவெறி தாக்குதல் நடத்தினார் என்ற பொய்யான போலியான குற்றச்சாட்டின் அடிப்படையில் ஏற்கனவே அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில அடைக்கப்பட்டிருந்தார். நேற்றைக்கு அவருக்கு நீதிமன்றம் ஜாமீன் கொடுத்திருக்கும். எப்படி ஆனாலும் ஏர்போர்ட் மூர்த்தி ஜாமீன்ல வெளியே வந்துடவே கூடாது அப்படின்னு லண்டன் போறதுக்கு முன்னாடி திருமாவளவன் ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டு போயிட்டாரு. அதனால ஞாயிற்றுக்கிழமை இரவோடு இரவாக விசிகவினர் காவல்துறைக்கு அழுத்தம் கொடுத்து, குறிப்பாக சென்னை மாவட்ட கமிஷனரான அருணுக்கு அழுத்தம் கொடுத்து ஏர்போர்ட் மூர்த்தியை குண்டர் சட்டத்துல கைது செஞ்சு இன்னைக்கு அவரை சிறையிலையும் அடைச்சிருக்கிறாங்க. இந்த நிலைமையில அவரை கூடுதலாக இன்னொரு நில ஆக்கிரமிப்பு புகார்லையும் கைது செய்ய விசிகவினரும் காவல்துறையும் திட்டமிட்டாங்க. அவங்களோட திட்டம் மொத்தமா தவிடுபொடியாகி இருக்கு. இந்த திட்டம் மட்டும் கிடையாது, அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி மீது போடப்பட்ட குண்டர் சட்டத்திற்கான அடிப்படை காரணமே மொத்தமா ஆட்டம் கண்டு போயிருச்சு. அதனுடைய விவரம் என்ன அப்படின்னா, இத்தனை நாட்களாக இந்த விசிகவினர் என்ன உருட்டிக்கிட்டு இருந்தாங்க? அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மயிலாப்பூர் பகுதியில் ஒரு இஸ்லாமியருக்கு சொந்தமான இடத்தை ஆக்கிரமித்துக் கொண்டார். இந்த ஆக்கிரமிப்பு தொடர்பாக அந்த நிலத்தின் உரிமையாளர் அவரிடம் வந்து கேட்டபோது அவரும் இரண்டு ரவுடிகளை வைத்து கட்ட பஞ்சாயத்து செய்து நிலத்தின் உரிமையாளரை மிரட்டி அனுப்பிவிட்டார். இதையெல்லாம் பார்த்து பொறுக்க முடியாத மயிலாப்பூர் விசிக நிர்வாகிகள் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி மீது காவல்துறையில புகார் கொடுத்தாங்க.
இந்த புகாருக்காக, இந்த புகார் கொடுத்ததற்காக பழிவாங்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காகத்தான் கடந்த ஆறாம் தேதி விசிக நிர்வாகிகள் மீது ஏர்போர்ட் மூர்த்தி கொலைவெறி தாக்குதல் நடத்தினார் என்று ஒரு கதையை உருட்டுறாங்க தெரியுமா? அந்த நில ஆக்கிரமிப்பு புகார்ல தான் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியை கைது செய்யலாம் அப்படின்னு இப்ப திட்டம் தீட்டி இருக்கிறாங்க. சென்னை ராயப்பேட்டையில் உள்ள சாரா வஹாப் என்ற பெண்ணின் நிலம் ஆக்கிரமிக்கப்பட்டது தொடர்பாக ஒரு வழக்கு இருக்கு. அந்த வழக்குல அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியோட புரட்சி தமிழகம் கட்சியை சேர்ந்த பரந்தாமன் என்பவர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டிருக்கிறார். இப்ப அதே புகார்ல எப்படியாச்சும் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியையும் கைது செஞ்சிடணும் அப்படின்னு சொல்லி இவங்க முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. அதுக்காக அவரை ரிமாண்ட் பண்ண சொல்லி சைதாப்பேட்டை நீதிமன்றத்துக்கு கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறாங்க. இந்த புகாரை விசாரித்த நீதிபதி அலிஷா என்ன தெரியுமா சொல்லிட்டாங்க? எதன் அடிப்படையில இந்த புகார்ல ஏர்போர்ட் மூர்த்தியை கைது செய்யணும் அப்படின்னு சொல்லி கேக்குறீங்க? இந்த புகாருக்கும் ஏர்போர்ட் மூர்த்திக்கும் என்ன தொடர்பு இருக்கு? எந்த ஒரு முகாந்திரமும் இல்ல, இவரை ரிமாண்ட் பண்ண முடியாது, இந்த புகார்ல இவரை கைது செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி கேசு கட்ட தூக்கி போலீஸ்காரங்க மூஞ்சிலையும் விசிகா வழக்கறிஞர்கள் மூஞ்சிலையும் விட்டு எரிஞ்சிருக்கிறாங்க. அசிங்கப்பட்டு நின்னு இருக்கிறாங்க. விசிகா வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்துல அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு நின்னு இருக்கிறாங்க. ஆக எந்த நில ஆக்கிரமிப்பு புகாரை வைத்துக் கொண்டு இத்தனை நாட்களாக விசிகவினர் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்திக்கு எதிராக கதை கட்டி கொண்டிருந்தார்களோ, பொய் சொல்லி கொண்டிருந்தார்களோ, அந்த நில ஆக்கிரமிப்பு புகாருக்கும் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்திக்கும் எந்த தொடர்பும் இல்லை அப்படின்னு இன்றைக்கு நீதிமன்றத்தின் மூலமாகவே தெல்ல தெளிவாக வெட்ட வெளிச்சமாக வெளி உலகத்திற்கு தெரிந்து விட்டது. என்னென்ன கதை சொன்னீங்க? அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி மீது எங்களுடைய கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் நில ஆக்கிரமிப்பு புகாரை கொடுத்தாங்க, இதனால கோபமடைந்த ஏர்போர்ட் மூர்த்தி எங்களுடைய கட்சி நிர்வாகிகளை பழிவாங்க வேண்டும் என்ற நோக்கத்திற்காக கடந்த ஆறாம் தேதி டிஜிபி அலுவலகத்தின் வாசலில் வைத்தே அவர்கள் மீது கொலைவெறி தாக்குதல் நடத்தினார் அப்படின்னு சொன்னீங்கல்ல, அது எல்லாமே வெறும் கட்டுக்கதை அப்படிங்கிறது இன்றைக்கு நீதிமன்றத்தாலேயே நிரூபிக்கப்பட்டுடுச்சு. அப்ப உண்மையாகவே அங்க என்ன நடந்திருக்கு? விசிகா குண்டர்கள் தான், விசிகா ரவுடிகள் தான் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி மீது வேண்டுமென்றே கொலைவெறி தாக்குதல் நடத்தி உள்ளார்கள். அவர்களிடம் இருந்து தன்னை தற்காத்துக் கொள்ள அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் அவர்களை திருப்பி தாக்கி உள்ளார். தற்காப்புக்காக திருப்பி தாக்கினவரையே கைது செஞ்சு குண்டர் சட்டத்துல சிறையில் அடைக்கிற இந்த காவல்துறை அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை கொலைவெறி தாக்குதலோடு தாக்கிய விசிகா நிர்வாகிகளை எப்ப கைது செய்ய போகுது? அவங்க மேல குண்டர் சட்டம் பாயாதா? ஆளுங்கட்சியோட கூட்டணியில இருக்கிற கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் அப்படின்னா அவங்க என்ன கிரைம் வேணும்னாலும் செய்யலாம், அவங்க மேல இந்த காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்காது. அதானே?
இதுக்கு பேரு சட்ட ஒழுங்கா? அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்திய குண்டர் சட்டத்துல அடைக்கிறதுக்கு முன்னாடி அது தொடர்பான ஒரு குறிப்பாணைய காவல் ஆய்வாளர் கொடுத்தாரு. அதுல என்ன தெரியுமா சொல்லி இருக்கிறாரு? திரு மூர்த்தி என்பவர் சென்னை நகரில் தொடர்ந்து குற்றங்களை புரிந்ததுடன் பொது அமைதி மற்றும் பொது ஒழுங்குக்கு பராமரிப்புக்கு குந்தகமான வகையில் குண்டராக செயல்பட்ட காரணத்தினால் இது போன்ற செயல்களில் மேலும் ஈடுபடுவதை தடுக்க சென்னை பெருநகர காவல் ஆணையாளர் அவரை தமிழ்நாடு சட்டம் எண் பதினாலு பார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டின் கீழ் தடுப்பு காவலில் வைக்க உத்தரவிட்டதன் பேரில் சென்னை புழல் மத்திய சிறையில் தடுப்பு காவலில் கைதியாக மூர்த்தி வைக்கப்பட்டுள்ளார். இந்த குறிப்பாணையில முதல் ரெண்டு வரியில ஒண்ணு சொல்றாங்கல்ல, மூர்த்தி சென்னை நகரில் தொடர் குற்ற செயல்களில் ஈடுபட்டார் அப்படின்னு. என்ன சான்று இருக்கு? எத்தனை எஃப்ஐஆர் அவர் மேல இருக்கு? நான் ஏற்கனவே ஒரு காணொலியில தெளிவா சொல்லிட்டேன், அவர் மேல போடப்பட்ட அத்தனை வழக்குகளும் அரசியல் பழிவாங்கும் நோக்கத்தோடு போடப்பட்டது. பல வழக்குகள் நீதிமன்றத்தாலேயே தள்ளுபடி செய்யப்பட்டுடுச்சு. பல வழக்குகள்ல குற்றம் நிரூபிக்கப்படவே இல்லை. நீதிமன்றத்துல மிச்சம் இருக்கிறது ஒரே ஒரு வழக்கு மட்டும்தான். இதை அடிப்படையா வச்சுக்கிட்டு எப்படி அவரு தொடர் குற்ற செயல்களில் ஈடுபடக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு இந்த காவல்துறை சொல்லுது? அப்ப ஒருத்தரை குண்டர் சட்டத்துல அடைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா காவல்துறையே என்ன பொய் வேணும்னாலும் சொல்லுமா? எந்த நம்பிக்கையில சார் நாளைக்கு காவல்துறை கிட்ட வந்து நாங்க புகார் கொடுக்கிறது? புகார் கொடுக்க வந்தவங்களையே கைது செஞ்சு சிறையில அடைக்க மாட்டீங்க அப்படின்னு என்ன நிச்சயம்? இப்ப சைதாப்பேட்டை நீதிமன்றம் கொடுத்திருக்கின்ற இந்த தீர்ப்பின் அடிப்படையில நாளைக்கு குண்டாஸ் பேனல் போர்டுல அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியோட குண்டாஸ் வழக்கு விசாரணைக்கு வந்துச்சுன்னு வைங்க, ஒரு நிமிஷம் கூட அது நிக்காது, உடனே குண்டாஸ் உடைஞ்சிரும். ஆனா இவ்வளவு ஏன், உச்ச நீதிமன்றத்துக்கு போனா நாளைக்கே அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி ஜாமீன்ல வெளியே வந்துருவாரு. ஆனா அதே நேரத்துல அவரை வெளியே விட்டுடவே கூடாது அப்படின்னு இந்த விசிகவினரும் தொடர்ந்து என்னென்னமோ முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. செய்யுங்க, நீங்க என்னென்ன அராஜகம் பண்றீங்க, அக்கிரமம் பண்றீங்க என்பதையெல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. சரியா? இதற்குண்டான சரியான பதிலடி உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கத்தான் போகுது. நீங்க அதை பார்ப்பீங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் நெற்றிக்கண், நான் உங்கள் மகிழன். படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, தமிழ் தேசியம் மலர்க, மலர்க, மலர்க. நன்றி, வணக்கம்.